இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இங்க ஒரு பொண்ணு ஒருத்தர்கிட்ட ரெண்டு நாளா சாப்பிடல, ஒரு அஞ்சு பத்து கொடுங்கன்னு பிச்சை கேட்கறான். இந்த ஆளுக்கு ஒரு போன் வருது. அந்த போனை எடுக்கும் போதே இவரோட பர்ஸ் கீழே விழுது. இவர் அதை கவனிக்காம போயிட்டே இருக்கும்போது இந்த பொண்ணு அந்த பர்ஸை எடுத்து இவர்கிட்ட கொடுக்க போறா. அப்ப இந்த ஆளு உனக்கு என்னமா வேணும்னு ஏன் என் பின்னாடியே வரேன்னு கேட்க, அப்ப இந்த பொண்ணு உங்க பர்ஸ் கீழே போட்டுட்டு வந்துட்டீங்க, அது கொடுக்கறதுக்காக தான் உங்க பின்னாடியே இவ்வளவு நேரமா உங்க பின்னாடி வந்தேன்னு சொல்றா. அப்ப இந்த ஆள் அந்த பர்ஸ் பார்த்துட்டு, இது என்னோட பர்ஸ் கிடையாதுமா, நான் பர்ஸ் வச்சிருக்க மாட்டேன், இது என்னோட பர்ஸ் கிடையாதுன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு உங்ககிட்ட இருந்துதான் இந்த பர்ஸ் விழுந்ததுன்னு சொல்ற. அப்ப இந்த ஆளு நான் தான் சொல்லிட்டே இருக்கேன், இல்ல இது என்னோட பர்ஸ் கிடையாது, என்னோட டைம் வேஸ்ட் பண்ணாத, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு சொல்றாரு. இந்த பொண்ணு ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டு பெரியவர் என் பரிசு இல்லைன்னு சொல்லிட்டு போயிட்டாரு. இப்ப இந்த பர்சனை நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு பர்சுக்குள்ள இருக்கிற பணத்தை எடுத்து பாக்குறேன். அதுல ரெண்டு லட்சம் ரூபாய் பணம் இருக்கிறதா பார்க்கிறேன். இதுக்கு அப்புறம் தாங்க பெரிய ட்விஸ்டே நடக்கு. என்ன நடந்ததுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு காசு பணத்தை விட அம்மா தான் பிடிக்கும். இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு கமெண்ட்ல I love மாம் என்று கமெண்ட் பண்ணுங்க. பாப்போம் எத்தனை பேர் கமெண்ட் பண்றீங்கன்னு. இந்த பொண்ணு என்ன இவ்வளவு பணம் இருக்கு, இவ்வளவு பணத்தை வச்சு நான் என்ன செய்ய போறேன்னு சொல்லிட்டு அந்த பர்ஸ்ல ஒரு பேப்பர் இருக்கிறத பார்க்க, அந்த பேப்பர் எடுத்து பார்க்கும் போது தாங்க தெரிய வருது, அந்த ஆளு வேணும்னே தான் இந்த பர்ஸை கீழே போட்டுட்டு போயிருக்கு. இந்த பொண்ணு அந்த பேப்பரை எடுத்து படிச்சு பாக்குறா. அந்த பேப்பர்ல இந்த பெரியவர், நான் பெரிய பணக்காரன், என்கிட்ட இல்லாத பொருளே இல்ல, பணம் காசு எல்லாமே நிறைய இருக்கு, ஆனா என்கிட்ட நிம்மதியான தூக்கம் கிடையாது, மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டு இந்த வயசான காலத்துல இவ்வளவு பணத்தை வச்சு நான் என்ன செய்ய போறேன், இந்த பணத்தை இல்லாதவங்களுக்கு கொடுத்தா எனக்கு கொஞ்சம் சமாதானம் கிடைக்கும், அதனாலதான் அந்த பரிசை உங்ககிட்ட கொடுத்துட்டு போனேன். இந்த பர்சுக்குள்ள இருக்கிற பணத்தை வச்சு உன்னோட வாழ்க்கையை மாத்திக்கன்னு எழுதி இருக்கு. இந்த பொண்ணு அதை படிச்சு முடிச்சுட்டு இந்த பணத்தை வச்சு நம்ம என்ன செய்ய போறோம், நம்ம வாழ்க்கையை எப்படி மாத்த போறேன்னு யோசிச்சுட்டே இருக்கா. சரி நம்ம ஒரு டீ கடை வைக்கலாம்னு சொல்லி ஒரு டீ கடையை வச்சு அதை நடத்துறோம். ஒரு வருஷம் கழிச்சு இந்த ஆளு ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலுக்கு போறாரு. அங்கிருந்து இந்த பொண்ணு கிட்ட எனக்கு ரெண்டு டீ குடுன்னு சொல்லி கேக்குறாரு. அப்ப இந்த பொண்ணு, பெரியவரே நீங்களா, உங்களால தான் நான் இந்த நிலைமைக்கு வந்து இருக்கேன். அன்னைக்கு ரெண்டு லட்சம் ரூபாய் பணத்தை எனக்கு கொடுக்கலன்னா இன்னும் நான் பிச்சை எடுத்துட்டு தான் இருந்திருப்பேன், ரொம்ப நன்றின்னு சொல்றேன். அப்ப இந்த ஆள், இதுக்கு காரணம் நான் இல்லமா, உன்னோட விடாமுயற்சி தான் காரணம். உன்ன மாதிரி இருபது பேருக்கு பணம் கொடுத்து இருக்கேன், அவங்க உன்னைய விட பெரிய நிலைமையில இருக்காங்க. இந்த இருபது பேர் வளர்ந்ததை பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு நிம்மதியா தூக்கம் வருது, என்கிட்ட பணம் காசு எல்லாமே இருக்கு, கூட சேர்ந்து நிம்மதியும் இருக்கு. இந்த நிம்மதிக்கு காரணம் நீங்க தாமா, உங்களுக்கு தான் நான் நன்றி சொல்லணும். ஏழைகளுக்கு உதவி செய்யறது கடவுளுக்கே உதவி செய்யற மாதிரின்னு சொல்றாரு. இந்த பணக்காரருடைய செயல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சூப்பர்னு கமெண்ட் பண்ணுங்க. நீங்க பணக்காரனா என்ன செய்வீங்கன்னு கமெண்ட் பண்ணலாம்.